என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நீ நல்லா யோசிச்சு பாருங்க. நீ உழைக்கிற பொம்பளை விட்டு போயிடுவ, உங்கள்கிட்ட வாங்கி தந்த பொம்பளை விட்டு போக மாட்டா தெரியுமா? நீ யார் வேணா பாருங்க, எவன் வேணா உழைக்கிறானோ சீப்படா என் உழைப்பு தான் போச்சுன்றான். ஆனா அவனோட வாங்கி தந்தான் பாரு, அவன் விட்டு தர மாட்டான்றான். அந்த மாதிரி காலமா இது. இந்த இதில் நாம் தான் வரணும்.
சும்மா வரவங்க யாரும்
ஆமா, சும்மா வரவங்களும் யாருமே விட்டே தர மாட்டாங்க. அது வந்து சும்மாவே உட்காந்து தின்னுனே இருக்கணும்னு நினைப்பாங்க. அது அந்த மாதிரி இருக்கிற காலத்துல போய் நாம என்ன நாம தான் உஷாரா தப்பிச்சு போகணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நமக்கு தான் சொன்னேன், நமக்கு யாரோட சவகாசமே தேவையில்லை.
நான் அப்படிதான்பா, யாருமே இப்ப அதிகமா கண்டுக்கிறது இல்லை.
அவ்வளவுதான், யார் சவகாசம் தேவையில்லை.
ஆனா இருந்தாலும்
நீங்க ஒரு வட்டம் போட்டு நான் இப்படிதான் வாழ்றேன்னு இருந்துட்டு போங்க போதும். அந்த வட்டம் போட்டாவே ஒழுக்கம் வந்துடும்.
நான் அப்படிதான் இருப்பேன்.
நாம கரெக்டா இருந்தா போதும்.
ஆமா, நான் அதுக்கு தான் சொன்னாங்க, நான் ஒழுக்கமா இருந்தா நாம 4 பேர் சொல்லலாம். நாம ஒழுக்கம் கிட்ட வேற சொல்ல முடியுமா? நான் தப்பா என்ன பண்றது? உனக்கு அப்படித்தாங்க இது எல்லாம் கிடைக்கும்.
உங்களுக்கு தெரியல, நாங்க வந்துட்டேன்.
மனிதன் வந்து எப்படி இறைவனோட ஒன்னாகும்?
அதுதான் யோகத்துல போய் மனிதனும் கடவுளாகலாம், மனிதனும் தெய்வமாகலாம் பெரிய சொல்லிட்டு போனாங்கல்ல. இந்த யோக பாதையில போனீங்கன்னா அந்த அதாவது இப்ப இடங்களை பின்கலைன்றதை நீ அதை சுழுமுனையா மாத்தினீங்கன்னா அது அக்னிக்கலை மாறும்போது உனக்கு தெய்வத்தன்மை தானா வந்துடும். அப்போ வந்து நீ மனுஷனே இல்லை. இப்போ ஒரு சாதாரண மனுஷன் தான் சொல்றோம், மகான் என்றோம், சித்தர் என்றோம், ஞானி என்றோம், முனிவர் என்றோம், எப்படி மாறி மாறும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை பிறக்குது, முதல்ல குழந்தான்றோம், அப்புறம் இடை பிறந்தோடனே ஒரு வாலிப வயசு, பையனா கூட பொண்ணா கூட வாலிப வயசு, அப்புறம் என்ன கிழவன் வந்துருதா, முதிர்ச்சி அடைவா. இதுவும் இந்த யோக பாதையில போகும்போது முதிர்ச்சின்னு வரும்போது அப்போ உங்களுக்கு அந்த பேர் மாறிடும் படிப்படியா.
சித்தர்கள் வந்து மன அமைதியை வந்து எப்படி அடைஞ்சாங்க?
எப்படி
சித்தர்கள் மன அமைதி எப்படி அடைஞ்சாங்க?
மன அமைதி.
அவங்க எதுவுமே ஊருக்குள்ளேயே இல்லையே. சொன்ன மாதிரி இந்த பூமியில 84,000 கோடி ஜீவராசிக்குது. இதுல எது மோசமான ஜீவராசினா மனுஷ ஜாதி. ஒவ்வொரு சித்தர்களும் ஞானிகள் என்ன பண்ணாங்க, விட்டு மனுஷன் அதாவது இந்த பூமியிலே இருந்தாங்க, காட்டுல ஓடி ஒழிஞ்சிக்கிறாங்க, குகையில போய் ஒழிஞ்சிக்கிறாங்க. அவங்க மன அமைதி தானே வந்துருச்சே, நம்மளுக்கு வரல, நாம தான் எல்லாம் பாக்குறவன். இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு 10 ஆம்பளைங்கிறாங்க, சண்டை போனால் போடவே மாட்டாங்க. 10 பொம்பளை சேர்ந்து கம்முன்னு இருக்கும் பார்க்கலாம். ஒருத்தி பேசி வந்து சண்டை வந்ததுல இதே மாதிரி தான் வந்துச்சு. மனுஷனுக்கு வந்து தானாவே சண்டை வந்துடும். அதான் சொன்னாங்க, ஒரு பொம்பளை வந்து போயினே இருந்துச்சான். ஒரு ஆள்கிட்ட போய் சண்டை எப்படி வரும்னு கேட்டோடனே அசிங்கமாக திட்டினானோ, என்ன எதுக்கு அசிங்கமாக திட்டினானோ, சண்டை ஆரம்பிச்சிருச்சு. இப்படிதான் சண்டை வரும்னு காட்டினானோ. அந்த மாதிரி உலகமா இது.
சித்தர்கள் வந்து எதற்காக கோபத்தையும் ஆசையும் கோபத்தையும் எதுக்காக அடக்க சொன்னாங்க?
ஆரம்பமே ஆசை. நீ ஒன்றும் இல்லை, ஆசை எப்போ உருவாகுதோ கோபம் தானாக வந்துடும். கோபம் தானே அன்னையே அழிச்சிக்க வேண்டியதுதான். இன்னைக்கு எல்லாமே ஆசையில் ஆரம்பித்து கோபத்தில் முடிஞ்சு எல்லாம் ஒரு ஒருத்தன் அழிஞ்சுங்கிறான். அதை இந்த கோபத்தையும் ஆசையும் அடக்கணும்னா அந்த உப்பு புளி காரம் 3 கம்மியாக தர மாதிரி இதெல்லாம் குறையும். அவங்க அதெல்லாம் குறைச்சி பண்ணாங்க. நாம் எங்கே உப்பையும் விட மாட்டேன்றோம், காரத்தையும் விட மாட்டேன்றோம், புளிப்பையும் விட மாட்டேங்கிறோம். விட்டா தானே குறையும். ஆனால் இது விட்டா கண்டிப்பாக குறையும்.
சித்தர்கள் வந்து உண்மைங்கிற அந்த வார்த்தை எதற்காக சொல்றாங்க?
உண்மைன்றது நிஜம், மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளுக்கு தான் உண்மை நிஜம்ன்றது வருது. அவங்க சத்தியத்தில் நின்னாங்க, அந்த வார்த்தைலாம் வந்துச்சு. இப்போ யார் சத்தியத்தில் நிற்கிறா? சத்தியத்தில் நிற்கிறா ஒரு ஆள் இல்லையே. யாரும் ஒரு ஆள் காட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு வார்த்தை பேசினா மறு நிமிஷம் வேற ஒன்று சொல்றான், அப்புறம் என்ன சொல்றேன் இன்னொன்று சொன்னாங்க, அவங்க சொன்ன இன்னொன்று மாறிக்கினே இருக்குது. அதுக்கு தான் சொன்னாங்க, ஒரு பொய்யை மறிக்க 10 பொய்ன்னாங்க. இப்போ நடக்குது இல்லை. அப்புறம் எங்க உண்மைக்கெல்லாம் மதிப்பு இல்லைம்மா. உண்மை சொன்னா நான் உண்மை சொன்னா பொழைக்க முடியாது, பொய் சொன்னா பொழைக்கலாம். கடவுள் காப்பாற்றுவான். பொய் சொன்னா மனிதர்கிட்ட வாழலாம், கஷ்டம் விட்டுருவாங்க. எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம்.
சித்தர்கள் கூறும் தவம் என்றால் என்ன?
யோக பாதை தான். யோகத்துல தான் தவம். தவம் வந்து முதல்ல எடுத்தோன்னா யோகம். யோகத்துல வந்து அதை வந்து தியானமா மாத்தணும். தியானம் வந்து தவமா மாத்தணும். தவம் வந்து சமாதியா மாத்தணும். சமாதி மாத்தா சித்த நிலைக்கு போகலாம். சித்தனை என்ன, மண்டைக்காலை பைத்தியம் அவர் தான். அவங்க அதை கண்ட்ரோலை வச்சிருந்தான். முட்டை விட்டா ரோட்ல சுத்துறோம், அவ்வளவுதான் விஷயம். சித்தங்களன்னா சித்தன், அதை கண்ட்ரோல வச்சிருந்தா சித்தரை அவங்க வளர்த்துவாங்க. அது லூஸா விட்டா ரோட்ல சுத்துவாங்க. பண்ணும்.
சித்தர்கள் வந்து எதற்காக எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் நினை அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா உண்மையிலே சொன்னோம்னா எல்லா உயிரும் ஒரே உயிர் தான். இப்போ அதுக்கு எப்படி சொல்றேன்னா, இப்போ புள்ளையார் செய்கிறாங்க தெரியுமா, விநாயகர் சதுர்த்தி களிமண்ணில் ஒரு இடத்துல மண் எடுக்கிறான். அந்த மண்ணுலேருந்து எல்லா பொம்மையும் செய்கிறாங்க. நீ வந்து டம்ளரா செய்யலாம், பாலா செய்யலாம், புள்ளையாரா செய்யலாம், முருகரா செய்யலாம், அம்மாளா செய்யலாம், உன் உருமா கூட செய்யலாம், ஏதோ ஒரு மாடு மாடு கூட என்ன பொம்மைலாம் செஞ்சுக்கலாம். எல்லாம் ஒரே மண்ணு தானே. அந்த மாதிரி உருவம் மட்டும் தானே மாறுது. அந்த மாதிரி இங்கே இருக்கிற அத்தனையும் வந்து எல்லா பொருளும் ஒன்று தான். மரம், செடி, கொடி, புழு, பூச்சி அத்தனையும் ஒரே ஒரு இதுதான். அதாவது பொம்மை உருவம் தான் வெவ்வேறு வெவ்வேறு இருக்குது, ஆன்மாலாம் ஒன்று தான். அதுதான் அவங்க எல்லாம் தன் உயிர் போல நினைக்க சொன்னாங்க, தன் உயிர் போல பாருன்னு சொன்னாங்க. இனி பார்க்கறதுல யாரும் இல்லை, வெட்டி சாப்பிட்றாங்க. என்ன பண்றது?
ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கான வழி என்ன?
அதுதான் சொன்னேன், ஒரு வட்டம் போட்டு நான் இப்படிதான் வாழணும்னு நினைச்சா அவன் பொய் சொல்ல மாட்டான். தாய் தர்மத்தை ஒழுக்கத்தில் வாழும்போது வந்து கண்டிப்பாக நல்ல மனுஷனாக வாழ்வான். அந்த நல்ல தன்மை வாழ்வோம் இறைவனே அவனை கூப்பிட்டுக்குவான். ஆனால் அதுக்கு அவ்வளோ, ஆனால் வந்து அந்த அந்த சத்தியம் ஒழுக்கம் நியாயத்தில் வாழ்றது வந்து ரொம்ப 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 கஷ்டம். அவன் அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கினா அவனுக்கு வந்து துன்பம்னே ஒன்று கிடையாது, இன்பம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் வாழ்றது முயற்சி பண்ணுங்க. இப்போ எல்லாம் ஐயா தான் சொன்னால் நானும் அதை தான் சொல்லுங்கிறேன். நீங்கள் ஒரு அதை தான் சொல்ல, முதல்ல ஒரு சுய ஒழுக்கம்னு ஒரு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு சுய ஒழுக்கம் வேணும். அந்த சுய ஒழுக்கம் வந்துச்சுனாக்க தானாக எல்லாமே நல்லது வரும்.
சித்தர்கள் வந்து எதற்காக மன சுத்தம் முக்கியம்னு?
மனசு சுத்தமானாதான். இப்போ வந்து இந்த நீர் பூத்த நெருப்புன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நீர் பூத்த பார்த்து நீங்கள் ஹோட்டல் கடை வச்சுருந்தீங்க, உங்களுக்கு தெரியும். அந்த சாப்பாடு செய்து விட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு மேலே சாம்பலாக பறந்துக்கும், ஆனால் உள்ள நெருப்பு இருக்கும். அது ஊதனா பறந்த உடனே நெருப்பு தெரியும்.
பறக்கும்.
அந்த நெருப்புல வேற போட்டு ஊதுனா நெருப்பு அப்படியே பிரகாசமாக எரிய ஆரம்பிங்களா. அந்த மாதிரி நம்ம மனசு அந்த நீர் பூத்த நெருப்பு மாதிரி அசிங்கமாக இருக்குது மேலே மூடி. அதை சுத்தம் பண்ணால் சுத்த பொருளாகி நெருப்பாகி மேல் நிலைக்கு இழுத்துட்டு போகும். அதை தான் அவங்க சொன்னாங்க, எல்லாம் மறைமுகமாக சொன்னாங்க. நம்ம வந்து செய்யறதுக்கு தகுதி இல்லை.
தகுதி ஏற்படுத்திக்க முடியுமா முடியாதாப்பா?
பயம் முட்டாள்தனம் வந்தால் வண்ணி சொன்னார்ல, நீங்கள் ரெண்டு கடைபிடிங்க கண்டிப்பாக அமையலாம். கடவுள்னு ஒன்று எனக்கு எதுன்னு தெரியல, எங்கேயோ சொன்னாங்க தேடுறோமா, இதை அடைஞ்சு அவனுங்கிறது முட்டாள்தனம். செய்யுங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும்.
பிரபஞ்சங்கள் அஞ்சு இருக்குது. அஞ்சு வந்து ஒன்று பிரபஞ்சங்கள் அஞ்சு இருக்குது.
எப்படி
அஞ்சு ஒன்னோட ஒன்று தொடர்புங்களா?
பிரபஞ்சம் அஞ்சுக்குதா அப்படி சொன்ன பஞ்சபூதம் அஞ்சு, பஞ்சபூதம் தான் அஞ்சு இல்லை.
இல்லை சார், அந்த அஞ்சு பிரபஞ்சமும் பஞ்சு பஞ்சு போதும் ரெண்டு ஒன்று தான் சாமி, வெவ்வேறுங்களா?
பிரபஞ்சன்றது ஒரு பொருள் தான், எல்லாம் சேர்ந்ததா பிரபஞ்சம், எல்லாம் சேர்ந்தது.
எல்லாம் சேர்ந்து இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் அது நெருப்பு.
பஞ்சபூதன்றது அஞ்சு, நீர், நிலம், காற்று, நெருப்பு, நெருப்பு, இது ஆகாயம்.
ஆ, இது ஒவ்வொன்றும் தொடர்புங்களா சாமி?
ஆமாம், இப்போ உங்களுக்கெல்லாம் அஞ்சு தான் இருக்குது. இந்த உடல் மண்ணாகவும், தலை ஆகாயமாகவும், கண்ணு நெருப்பாகவும், மூக்கு காத்தாகவும், வாய் தண்ணியாகவும் இருக்குது.
அது வந்து
உங்களுக்கு தான் இருக்குது எல்லாமே.
இதில் வந்து இந்த பூமியும் ஆகாயமும் வெளியில் இருக்கு.
ஆமாம்,
மற்ற மூணு நமக்குள்ளார இருந்து இருக்குங்களா சாமி? இல்லை அஞ்சுமே ஒன்றா சேர்ந்து இருக்குதுங்களா நமக்குள்ளார?
இப்போ உங்களுக்கெல்லாம் அஞ்சு சேர்ந்து தான் இயங்குது. பூமியில அதே போல் தான், பூமி அசையாம இருக்குது, வானம் அசையாம இருக்குது, நடுவில் காற்று நெருப்பும் தண்ணியும் ஓடி இருந்தது.
ஆ சாமி. ஆ
ஆனால் அது இயக்கிறது தண்ணி தான்.
சரி.
இப்போ வந்து நெருப்பு எரிஞ்சினே இருக்கும், வேற இடத்துக்கு போனால் போகாது.
ஓ, ஏதோ ஒரு பக்கம் கொண்டு போய்
ஆனால் காற்று வந்தால் தூய்மை தூரமாக விட்டுரும், தண்ணி ஒத்தால தூய்மை தூரமாக விட்டுரும். இயக்கிறது காற்று. அதனால தான் உங்களுக்குள்ள போய் காற்றை இயக்கி பிடின்னு சொன்னாங்க. அந்த காற்றை வச்சு தான் எல்லாத்தையும் பண்ண முடியும். காற்றுல எதுவும் செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு கூட ரத்தம் வருது, ஒருத்தாள் கம் நின்று போயிட்டா சீக்கிரம் போயிட வேண்டியதுதான்.
அது அவ்வளோ நடமாடும்.
ஆனால் அந்த காற்று போய் கரெக்டான இடத்த இயக்கும் போது நீ நல்லா நடமாடுறீங்க. எல்லாம் இயக்கிறது. ஆனால் எல்லாத்துக்கும் அதுக்கு தான் சொன்னாங்க, நமக்கு மூலப்பொருள் வந்து காற்று, மரங்கொடிக்கெல்லாம் மூலப்பொருள் வந்து தண்ணி, மரம் இது மலைங்களுக்கெல்லாம் மூலப்பொருள் வந்து நெருப்பு. மூணுக்கும் மூணு விதமாக இருக்கு. சொல்லுங்க சார்.
ஒரு சின்ன கதைங்க சாமி.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.